வணக்கம் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி எப்படி எல்லாம் கொண்டாடிட்டீங்களா? வடிவாக முடிச்சிங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? உறவுடன் சேர்ந்து கலந்துரையாடினீங்களா? அப்போ அவரவர் வீட்டுக்கு வந்துட்டீங்களா? செய்திகளை பார்ப்போம், டிவியை பார்ப்போம் இருக்கிறீங்களா? வாழ்த்துக்கள். செய்திகளுக்கு வருவோம். எங்களுடைய இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எல்லாமே இருக்குது, எங்களுக்கு தெரியும். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இருக்குது, அந்த ஆணைக்குழு இந்த ஆணைக்குழு வந்து கணக்க கிடக்குது. அப்போ அந்த ஆணைக்குழுவில் இப்போ லஞ்ச ஆணைக்குழு ஒரு முடிவுக்கு வந்திருக்குதாம் இன்றைக்கு. என்னென்னு சொன்னால், இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இருக்கிற அந்த ஊழல் பிரச்சனை, லஞ்ச பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாம் அவர்கள் பிடிச்சி அவர்களை விசாரிச்சு கொண்டு இருக்கேக்க விசாரணை சில பேர் விசாரணைகள் ஒன்றும் நடக்காமல் அவர்கள் தப்புவார்கள், அல்லது விசாரணை பிரிவிலே பிரச்சனையாக இருக்கும், அவை சந்தேகத்தின் பேரில் கொண்டு போகிறதான சில தீர்வாக இருக்கும், சில தீர்வு இல்லாமல் இருக்கும், சில உறுதிப்படுத்தப்படும். அப்போ இவர்களை கொண்டு போய் இப்போ உறுதிப்படுத்தப்பட்டால் ஒரு மாதமோ 20 நாளோ செல்லும் என்று சொன்னால், 3 மாதமோ செல்லு என்று சொன்னால், குற்றம் சாட்டப்பட்டால் இவர்கள் அந்த ஒரு மாதம் ஒரு இத்தனை நாளுக்கு அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவோ, எவ்வளவு வரவு செலவோ, அந்த செலவுகள் எல்லாம் வருதோ எல்லாத்தையும் பெறணும் என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னால் அந்த குற்றவாளிகள்கிட்ட இருந்து பெறுறது மட்டுமல்லாமல் அதற்கான வட்டியையும் வாங்க சொல்லியிருக்கு. இப்போ முதலை மட்டுமில்லை, அதுக்கான வட்டியும் பெறப்படும் என்று சொல்லியிருக்கு. இது சிக்கல் தான். அப்போ குற்றம் செய்கிறது மட்டுமில்லை, குற்றம் செய்கிற காசை கொடுத்துட்டு போகிறது பிரச்சனை இல்லை. சரி, 50,000 50,000 கொடுக்குறோம், எடுத்த காயத்தானே கொடுக்குறோம், ரெண்டி போட்டு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் மனம் நோகாமல் போகலாம்னு பார்த்தால் இப்போ வட்டியும் கேட்க போகிறாங்க. வட்டி குட்டி எல்லாம் சேர்த்து இப்போ இது எங்கண்ட மடியிலேருந்து காசு போக போகுது. இதெல்லாம் கரைச்சல். இது ரொம்ப ரொம்ப பிரச்சனையான காலம். இதுவரை விடுங்கோ, விட்டுட்டு இந்த லஞ்சங்கள் ஊழல்கள் அந்த பொய்யல் புரளிகளை விட்டுட்டு நேர்மையாக வாழ பாருங்க. நேர்மையாக நாம் உண்டு, நம் பிரச்சனை உண்டு, நம் குடும்பம் உண்டு, சந்தோஷமாக வாழ்வோம் என்று இருந்துட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. மனித உரிமை ஆணைக்குழுவும் தன் கருத்தை சொல்லுது என்னன்னு சொன்னால், அடே இந்த மனித உரிமை ஆணைக்குழுண்டா எங்களுக்கு தெரியும், மனித உரிமையை எதுவும் பிரச்சனைண்டா மனித உரிமையை மீறப்படுகிறது என்று சொல்ல எங்களுக்கு தெரியுது, போவோம். என்னண்டா இந்த போதைப் பொருட்கள் இருக்குது, மற்ற பாதாள கும்பல்கள் இருக்குது, இதுகளுக்கான கைதுகள் மற்றும் பல விடயங்களில் குற்ற செயல்களில் கைது செய்யப்படுபவர்கள் எல்லாம் சாதாரண விசாரணை, ஏதோ விசாரணை செய்துவிட்டு சரி ஏதோ ஒன்று புண்ணியம் கொடுக்குறாங்க, அல்லது ஏதோ 3 மாதம் 6 மாதம் என்று சொல்லி ஏதோ விடுறாங்க தானே, விட்டுருவாங்கள் என்று சொல்லி அப்படியான ஒரு சட்டம் தான் இப்போ இருந்தது. இந்த விசாரணை இல்லாமல் அது எல்லாம் விடுங்கோப்பா. இந்த சும்மா விசாரிக்கிறோம், அவன் வந்து புண்ணியம் எடுக்கிறேன், இவன் வந்து புண்ணியம் எடுக்கிறேன், வெளியில் போட்டான்னு சொன்னால் அவன் திரும்பவும் அதை தான் செய்வான் இல்லையே. அப்போ உதுவலெல்லாம் விட்டுட்டு சும்மா சாதாரண தண்டனை எல்லாம் கொடுக்கப்படாது.
கொடுத்தா மரண தண்டனை கொடுக்கணும் அல்லது அதற்கு சமமான தண்டனையை வழங்க வேண்டும். உண்மை அது நல்ல என்னடா, சட்டங்கள் இறுக்கமாக இருக்கணும், தண்டனைகள் பெரிதாக இருக்கணும். தண்டனைகள் சட்டங்கள் எல்லாம் சரியாக இருந்து இறுக்கமாக இருந்தால் குற்றங்கள் குறையும். அது உண்மைதானே? குற்றங்கள் செய்ய பயப்படுவோம். இப்போ 5000 தானே என்று சொன்னால் ஒரு குற்றத்துக்கு 5000 கட்டி போட்டு போகிறது பெரிய வேலை இல்லை. இப்போ காசுக்கு பெறுமதியில் 5000 தானே கட்டி போட்டு போகலாம்னு யோசிக்கலாம். 5000 இல்லையா 5 வருஷம் கடவுளே சிரத்தனை என்று யோசிச்சு பார்த்தா ஒரு சின்ன விஷயத்துக்கு 5000 கட்டலாம், இது 5 வருஷம் 1000 மறியலுக்கு இருக்குது கட்டுப்பட்டுருவாங்க. அப்போ குற்றங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைக்கப்படும். அப்போ அதை சொல்லினா மரண தண்டனைக்கு சமமாக இதை வழங்க வேணும். அப்படி செய்தால்தான் இதுவரை கட்டுப்படுத்த முடியும். எங்கண்ட நாடு இல்லை, Singapore, Myanmar, Afghanistan, Japan, India போன்ற நாடுகள் எல்லாம் இந்த போத வஸ்து பிரச்சனைகள் தலை தூக்கி தலைவிரி தாடி தாண்டவமான காலத்திலே இதுகளை கட்டுப்படுத்துறதுக்கு இப்படியான செயல் தான் செய்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படியான தண்டனைகளை கொடுத்து தான் அவர்கள் கட்டுப்படுத்தினவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினாலே அந்த மருந்து தான் சரி என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் மன்றாரம் சொல்லிட்டு நீங்கள் தண்டனைகளை நிறைய கொடுங்க, தண்டனைகளை கொஞ்சம் பெருசாக்குங்கோ, தண்டனைகளை இருக்குங்கோ, இதோட குறைக்கலாம் என்று சொல்லியிருந்தது. ரைட். மற்றது இன்றைய தினம் தீபாவளி. இன்றைய தினம் தீபாவளி தினத்தன்று எங்களுடைய அரசாங்கம் ஒரு முக்கிய விசாரணை பிரிவு ஒன்றை ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரிவில் விசாரணை பிரிவு தான். இப்போ விசாரணை தான் முக்கியம். செவந்தியை விசாரிக்கணும், போத பிடிச்ச செவந்தியை தேடி கொடுத்தாக்கள், இடம் கொடுத்தாக்கள், கதைச்சாக்கள், இருந்தாக்கள், போனாக்கள் எல்லாரையும் விசாரிக்கணும். இனி செவந்தி எங்கே இருந்தவண்டு விசாரிக்கணும், என்னண்டு போனவண்டு விசாரிக்கணும். இப்போ இந்த போத வசதியில் பிடிச்சாக்களை பற்றி விசாரிச்சு விசாரிப்பண்ணா தாங்கல. அதான் அப்போ ஒரு விசாரணை பிரிவு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிற முண்டாக்கி என்னென்னு சொன்னால் PCID என்று சொல்கிற ஒரு சட்ட விரோத சொத்துக்களை வைத்திருப்பவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு பிரிவு. சரி கதை. சட்ட விரோதமாக சொத்துக்கள், அது காணியாக இருக்கலாம், அசையா சொத்து, அசைகிற சொத்து, பணமோ என்னவாகவும் இருக்கலாம். சட்டவிரோத சொத்துக்களை வச்சிருக்கிறவர்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு சட்ட நடவடிக்கை, எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு பிரிவு. இது சும்மா சுசுப்பியான விஷயம் நினைக்காதீங்கோ. இது சும்மா சாதாரண விஷயமும் இல்லை, சாதாரண பிரிவும் இல்லை. இது மிக பெரிய அதிகாரங்களை பெற்ற ஒன்றாக இருக்குது. அரசாங்கம் அதுக்கு பூரண சுதந்திரத்தையும் கொடுத்து பூரண அதிகாரத்தையும் கொடுத்துருக்கு. நீ என்னடா செய், இதை கட்டுப்படுத்தணும் எங்களுக்கு, அதுதான் முக்கியம். அப்போ இதன் நடவடிக்கை இப்போ கொழும்பில் தான் இப்போ ஒரு பழைய போலீஸ் நிலைய கட்டடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இன்றைக்கு ஆரம்பிச்சாச்சு, இன்றைக்கு அங்கே செய்கிறோம். இது என்ன எப்பெரும்னு சொன்னால், இப்போ ஒருவர் சட்டவிரோதமான கட்டடங்களையோ அல்லது பணங்களையோ என்னவோ ஏதோ வாழ்க்கையில் நீ சட்டவிரோதமாக என்ன வச்சுக்கிறியோ உனக்கு பிரச்சனை. என்ன எடுத்தாலும் சட்டவிரோதமாக இருக்கணும், சட்டம் விரோதமாக செய்யாமல் சரியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இதுதான் முக்கியம். அப்போ விரோதமாக சட்டவிரோதமாக வச்சிருந்தால் அவுட், அவ்வளோதான், போக வேண்டியான். பூரண அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் இலங்கையில் உள்ள இப்போ இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கின்ற 34 அரச திணைக்களங்கள் இதோட இணைக்கப்பட்டிருக்காங்க. இதோட இந்த விசாரணை பிரிவோட இணைக்கப்பட்டிருக்குது. ஏன் இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிரிவுகள் எல்லாம் இப்போ விசாரணை பிரிவுகளுக்கு ஒவ்வொரு திணைக்களங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளை தானே வச்சிருக்கு. பொதுமக்களோட பிரச்சனைகளை செயற்படுத்தி வச்சிருக்கு. இப்போ பாஸ்போர்ட் பிரச்சனைனா பாஸ்போர்ட் குடி அகழ்வு குடி வரவு திணைக்களத்தோட தொடர்பு கொள்ளணும். அப்போ இப்போ காணி பிரச்சனைன்னா காணி பிரிவு, காணி சம்பந்தமான திணைக்களத்தோட தொடர்பு கொள்ளணும். மற்றது வாகனங்கள் எதுவும் சொத்துக்கள் வாகனங்களை அள்ளி அள்ளி கள்ளி வச்சிருந்தா வீட்டை அப்போ வாகனம் மோட்டார் திணைக்களத்தோட தொடர்பு கொள்ளணும். அப்போ இது பேர்ந்து ஆரோட தொடர்பு கொள்ளணும் என்று சொல்லி அவைக்கு கடிதம் போட்டு அங்கே ஒரு ஆளை அனுப்பி இல்லை அங்கேயே வரவழைச்சு இதெல்லாம் சரி வராது. அப்போ இவை என்ன செய்ய போகணும்னு சொன்னால் நேரடியாக தொடர்புகளை கொடுத்துருக்கு. நேரியே பேசி, ஓ இன்னாருடைய இது பிரச்சனை இருக்குது, இன்ன இதுக்கு இது உங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, என்ன நடக்குது, ஏன் என்ன பிரச்சனை என்று கேட்டால் நேரடியாகவே கதை முடிஞ்சிடும். 15 நாள் செய்கிற விஷயம் 15 நிமிஷத்தில் முடிகிற விஷயமாக முடியும். அப்போ இழுபடியும் இல்லை, இழுவாரும் இல்லை, நேரடியான தொடர்போடு இருக்கிறோம். இப்போ அப்போ 34 திணைக்களங்கள் அப்போ நான் நினைக்கிறேன் அந்த சட்டவிரோதமாக என்னென்ன வச்சிருக்க முடியுமோ அதுக்குரிய அந்த திணைக்களங்கள் 34ஐயும் சட்டவிரோத ஆக பிரிவில் சட்டவிரோத விடயங்களை விசாரிக்கின்ற பிரிவோடு இணைச்சிருக்கிறாங்க. அப்போ ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, தப்புறதுக்கான வாய்ப்பு இம்மியும் இடமில்லை. ஆகையினாலே கவனமாயிருங்கோ, கவனமாக செயல்படுங்கோ. வேகமாக போய் விசாரிக்க போகிறாங்க. காலம் வீணாகிறதெல்லாம் தவிர்க்கப்படும். விஷயத்தை இந்த ஃபைலோட போட்டுட்டு கனகாலம் செல்லும் அதுக்கிடையில் சொல்லுவாங்க காணி பிரச்சனைக்கு அது வழக்கு போனால் போட்டும், வழக்கு போகக்கூட நானே சேர்த்து போடுவேன், காணிக்கு இருந்து நான் இந்த எல்லாம் அனுபவிச்சு போட்டு போடுவேன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கதைப்பாங்க. ஆனால் இப்பத்த பயில் இல்லை. இப்போ தான் நீங்கள் நினைக்கக்கூடாது, அனுர அரசாங்கம் வந்த பிறகு நடந்தது தானே செய்ய போயிடும் போடாக்கு. அப்போ நாங்கள் பிரச்சனை இல்லைன்னா நெவர். அது இல்லை. எடுத்து முற்பட்ட காலத்தில் இப்போ பாருங்க, அண்டை மைத்திரி சிறிசேனா அவர்கள் 15 வருடத்துக்கு முன்பாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்த பிரச்சனையை கொண்டு வந்து விசாரிச்சவங்க. அது மாதிரி இதெல்லாம் இப்போ இந்த புது பயிலில் பழைய பயில் எல்லாம் திருப்பி பார்க்கப்படும், பழைய பழைய பிரச்சனைகள் எடுக்கப்படும். அப்போ இதுக்கு இன்னொரு விசேடமாக ஒன்றை கொடுத்துருக்கேன்னு சொன்னால் பொதுமக்களும் இப்படி இந்த சட்டவிரோத விஷயங்களை பற்றி முறையிடலாம். ரைட், விஷயம் முடிஞ்சு, ஓவர். அப்போ பொதுமக்களை என்ன போயினோம், தங்களோட முறைப்பாடுகளை செய்ய போயினோம். அவையெல்லாம் உறுதிப்படுத்தப்பட்ட, அதெல்லாம் உறுதிப்படுத்தப்பட்டால் 30 நாளுக்குள்ளே முடக்கி கையகப்படுத்துறதுக்கு இந்த பிரிவுக்கு அதிகாரம் இருக்குது. உறுதிப்படுத்தப்பட்டால் முடக்கிடுவாங்க, கையகப்படுத்திடுவாங்க, அதிகாரம் இருக்குது இந்த பிரிவுக்கு. சரியோ? அப்போ ரொம்ப பெரிய விசாரணை பிரிவு போல தான் கிடக்குது, சும்மா சாதாரணம் இல்லை. எந்த துறையிலும் சட்டவிரோத முடக்கம் இருந்தால் ஆப்புத்தான், மாட்ட வேண்டியான், வேறு என்ன? ரைட், நாங்கள் வெளிநாட்டு செய்திகளை சும்மா நோவ பார்ப்போம். இந்த கமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் உரிய போர் இப்போ மீண்டும் ஆரம்பிச்சிருக்கேன்னு நாங்கள் நேற்று பார்த்தாங்க. நேற்று 24 பேரை கொண்டாங்க. இப்போ நேற்றிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தா 45 பேரை போட்டு தள்ளி விட்டான் இவன். விமானப்படை இஸ்ரேலுடைய விமானங்கள் குண்டு வீசி 45 பேருக்கு மேலே கொல்லப்பட்டிருக்குது. இது ஏனப்பா அந்த இஸ்ரேலிய படை இஸ்ரேலியர்களுடைய 2 இளம் இராணுவ வீரர்களை கமாஸ் கொண்டு வந்து இஸ்ரேல் குற்றச்சாட்டு. கமாஸ் சத்தியம் பண்ணுறான். அந்த அம்மான என்ற மாதிரி, ஐயோ நான் இதை செய்யவும் இல்லை, நான் இதை சுடவும் இல்லை, நாங்கள் இப்போ யுத்த நிறுத்தத்துடன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், யுத்த நிறுத்தத்தை செய்கிறதுக்காகத்தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்குது. எங்கே போய் முடிய போகுது? விமானம் கொண்டு இப்போ நேற்றிலிருந்து இன்றைக்கு மட்டும் அவங்கள அடிச்சிருக்கிறாங்க. அடித்து 45 பேர் மேலே கொல்லிட்டாங்க. இப்போ யுத்த நிறுத்தத்தை பற்றி விரும்பினதார். இப்போ நான் நினைக்கிறேன் காசாக்கும் யுத்த நிறுத்தத்தில் விருப்பம் இல்லை, இஸ்ரேலுக்கும் விருப்பம் இல்லை, ரம்மையாவுக்கு தான் விருப்பம். ரம்மையா தான் இதை விரும்பியதை செய்தவர். இப்போ ரம்மையா இந்த மான மரியாதையெல்லாம் போச்சு. சர்வதேச பொலிசுக்காரன் எல்லாரும் சொல்கிறது. இப்போ அவற்றை மரியாதையும் போகுறாங்க. ரொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகிறார்? இப்போது கமாஸ் தாக்கவில்லை, அங்கங்கு இருக்கிற சிறு குழுக்கள் தான் தாக்குது, இதெல்லாம் கமாஸ் தாக்கலன்னு இப்போ டொனால்ட் ட்ரம்ப் ஐயா சொல்கிறார். இது கமாஸ் அடிக்கே இல்லை, அது சும்மா அது வழி நிற்கிறது சில்லறையெல்லாம் அடிக்குது கூட இருக்குது, கொஞ்சம் நான் பார்ப்போம் அந்த மாதிரி சமாளிக்கிற வேலையில் இறங்கி இருக்கிறேன். இப்போ பாவம் ரம்மையாவினுடைய அவமானத்தை போக்குறதுக்கு ரம் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுக்கு என்ன விஷயம் இதில் தலையிட்டு உடனடியாக இந்த கமாஸ் இஸ்ரேலுடைய போர் நிறுத்தத்தை சரியாக செயல்படுத்த வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய முருகன். நன்றி.